யமலோகத்தில் ஒரு அதிர்ச்சி நிலவி வந்தது.
யமன் தமது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். ஆனால் முகத்தில் கவலைமிக்க தோற்றம் தெளிவாக தெரிந்தன. அவர் முன் யமதூதர்கள் தலைகுனிந்து நடுங்கிக் கொண்டிருந்தனர். மகாராஜா, காசியில் ஒரு ஆவி மரணமடைந்தது. ஆனால் எத்தனை முறை முயன்றாலும் அந்த உயிர் எடுக்க முடியவில்லை. ஏதோ ஒரு சக்தி எங்களை தடுக்கிறது. யமனின் புருவங்கள் தூக்கினர். குரல் மின்னல் போல எழுந்தது. எந்த சக்தி? காளபைரவர். காசி என்றாலும் கூட மரணத்தின் அதிகாரம் எனக்குதான். என் கடமையில் யாரேனும் தடை செய்தால் தண்டனை தவிர்க்க முடியாது. அதனைச் சொல்லி யமன் தானே பூமிக்கு வர தீர்மானித்தார். அவரது மகாரதத்தின் சக்கரங்கள் மின்னல் போல சுழன்றன. யமதூதர்களுடன் சேர்ந்து அவர் காசி நோக்கி புறப்பட்டார். அந்த நேரம் காசியில் ஒரு முனிவர் தமது சிஷ்யர்களிடம் கேட்டார், யமன் இங்கு ஏன் வந்திருக்கிறார்? ஏதாவது அனர்த்தம் நடக்கவிருக்கிறதா? அதே நேரம் காளபைரவர் கோவிலில் மணி ஒளி பெருகியது.
கோவில் கதவுகள் தானாக திறந்தன.
கர்ஜனை ஒலி குலுக்கியது. காளபைரவர் தாமே வெளிப்பட்டார். அவரது கண்களில் எரியும் ஜுவாலைகள், கையில் மின்னும் வாள். காசியில் மரணத்தின் அதிகாரம் சிவனுக்கே. யமன் இங்கு ஏன் வந்துள்ளார்?
யமன் தமது ரதத்திலிருந்து இறங்கினார்.
கோவில் வாசல் அடைந்தபோது ஒரு சக்தி அவரை தடுத்து நிறுத்தியது. அந்த சக்தியிலிருந்து காளபைரவர் வெளிப்பட்டார். யமா, காசியில் உனக்கு நுழைவு இல்லை. இங்கு இறக்கும் ஒவ்வொரு உயிரும் சிவனின் அருளில் தங்கும். நான் மரணத்தின் ஆண்டவன். என் கடமையிலிருந்து நான் பின்னோக்கி போக மாட்டேன். அப்படியானால் யுத்தம் நடைபெறும்.
யமன் தமது தண்டை உயர்த்தினார்.
காளபைரவர் தமது வாளை பிடித்தார்.
இரு மாபெரும் சக்திகளும் மோதத் தொடங்கின. முழு காசியும் இருளால் மூடப்பட்டது. மின்னல் பிளந்தது. பூமி அதிர்ந்தது. யமன் தண்டால் தாக்கினார். ஆனால் காளபைரவர் வாளால் தடுத்தார். ஆகாயமே சத்தமிட்டது. ஸ்வர்க்கத்தில் தேவர்கள் நடுங்கினர். இந்த யுத்தம் நீண்டால் பிரபஞ்ச சமநிலை குலைந்துவிடும்.
மகாதேவனையே அழைக்க வேண்டும்.
அவரால் மட்டுமே இதை நிறுத்த முடியும். காலபைரவர் தமது சக்தியை பல மடங்கு அதிகரித்தார். ஒரு தாக்குதலால் யமனின் கிரீடம் விழுந்தது. முதன்முறையாக யமன் பயந்தார். அவர் தமது மிகப்பெரிய அக்னி அஸ்திரத்தை பயன்படுத்தினார். காசி முழுவதும் தீ மூழ்கியது. கங்கை கொதித்தது. தேவர்கள் நடுங்கினர். யமா, இது சிவனின் நகரம். இங்கு ஒவ்வொரு மண்ணும் சிவனின் ஆணையை பின்பற்றும். யமன் தமது யமதூதர்களுக்கு கட்டளையிட்டார்.
பைரவரை அடக்குங்கள்.
ஆனால் காலபைரவர் வாளை சுற்றி ஒரு திவ்ய சக்கரம் உருவாக்கினார். அந்த சக்கரத்தில் யமதூதர்கள் கரைந்தனர்.
காசி மக்கள் நடுங்கினாலும்
மனதில் நம்பிக்கை இருந்தது. பைரவர் வெல்வார்.
யமா,
இது சிவனின் நகரம். இங்கிருந்து மேலும் நகர்ந்தால் இந்த தாண்டவம் யமலோகத்தையே குலைக்கும். யமன் நடுங்கினார். அவர் உணர்ந்தார், பைரவரை யுத்தத்தில் வெல்வது சாத்தியமில்லை.
முனிவர்கள்
கங்கை திடலில் யாகம் தொடங்கினர். ஓ மகாதேவா, பிரபஞ்சத்தை நீ காப்பாற்ற வேண்டும். அந்த யாகத்தின் அக்னியிலிருந்து ஒளி பரவியது. கைலாசம் குலுங்கியது. மகாதேவன் தாமே வெளிப்பட்டார். யமன், இன்னும் உனது அகந்தை உன்னை ஆட்கொண்டுள்ளது. காசி என் நகரம். இங்கு இறக்கும் ஒவ்வொரு உயிரும் என் அருளில் தங்கும். மகாதேவா, உங்கள் ஆணைக்கு தலைவணங்கும். இந்த யுத்தம் முடிவடைந்தது. காசியில் மரணம் என்றால் மோட்சம், மோட்சம் என்றால் சிவ அருள். யுத்தம் முடிந்ததும் காசி முழுவதும் மகிழ்ச்சி. மக்கள் தீபம் ஏற்றி கொண்டாடினர். அந்த நாள் பைரவ அஷ்டமி என புனித தினமாக கொண்டாடப்பட்டது. யமதர்மன் பிடிக்க வந்த அந்த ஆவி சிவனின் அருளால் மோட்சம் பெற்றது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். அடுத்த கதை எது வேண்டும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி பல அற்புதமான மர்மமான கதைகளுக்காக ஆன்மீக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த அதிசய கதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.